நம்முடைய கரங்களை தேவனுக்கு நேராக நம் கரங்களை உயர்த்தி முழங்கால் படியிட்டு தேவாதி தேவனை நாம் பணிந்து கொண்டு ஆராதித்து அவரை துதித்து அவர் செய்த நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நன்மைகளுக்காக துதிக்க போகிறோம். இருக்கிற இடங்களிலே தேவனுடைய பிரசன்னம் அப்படியே நம்மை நிழலாடுவதை நம்மளால் உணர முடியும். தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம இருக்கிற இடத்திலே பரிசுத்த ஆவியினால் நாம் நிரம்பி தேவனை ஆராதிக்கும் பொழுது உண்மையாகவே உண்மையாகவே பரலோகத்தை அப்படியே நாம் பூலோகத்திலே உணர முடியும். அந்த ஒரு ஆவிக்குரிய சிந்தையோடு கூட இந்த ஆராதனை வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பதாக பணிவோடு பயபக்தியோடு நாம் தொழுது கொள்ள போகிறோம். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சந்தர்ப்பங்களிலே ஆண்டவர் என்னோடு கூட இல்லையோ, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, என்னை கைவிட்டு விட்டாரோ என்று நாம் நினைக்கிறதான வேளைகளிலே ஆண்டவருடைய வசனம் நம்மை தேற்றுகிறது. அவருடைய வார்த்தை நமக்குள்ளாக கிரியை செய்கிறது. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் மகளே, நான் உன்னை கைவிட மாட்டேன் மகளே, நான் உன்னை கண்ணோக்குகிறவராக இருக்கிறேன், நான் உன்னை காண்கிறவராக இருக்கிறேன் என்று அந்த தேவன் நம்மை நோக்கி வார்த்தையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை அவர் கண்ணின் மணியை போல பாதுகாத்துக் கொள்கிறார். கண்ணின் மணியை போல பாதுகாத்துக் கொள்கிறார். ஒருவேளை நாம் நம்பி இருக்கிற அநேக நம்மளை கைவிடலாம், பாதுகாப்பு நமக்கு இல்லையே என்று அநேக நேரங்களிலே நாம் தனிமையை உணரலாம், பாதுகாப்பு இல்லாத சமயங்களை உணரலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை கண்ணின் மணியை போல நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே சொல்லுகிறார். இப்பொழுது நாம் அதை உணர்ந்தவர்களாக நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற பாடலை நாம் பாட இருக்கிறோம். இருக்கிற இடத்திலே அந்த வார்த்தையை உணர்ந்தவர்களாக, தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக எல்லாரும் எல்லாரும் விடுதலையோடு கூட இந்த பாடலை பாடுவோமா? நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த பாடல், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. ஆம், உங்களை என்னை பார்த்து இந்த நாளிலே பயப்படாதே மனமே, பயப்படாதே மனமே, எதை குறித்தும் பயப்படாதே. உன் வியாதியை குறித்து, உன் பலவீனங்களை குறித்து, உன் உற்றார் உறவினருடைய பலவீனங்களை குறித்து, உன்னுடைய எல்லா எதிர்காலங்களை குறித்து நீ பயப்படாதே மனமே என்று நம்மை தேற்றி கொண்டிருக்கிறார். உன்னை ஒவ்வொரு நாளும் அனுதினமும் காத்திருவேன் என்று இந்த பாடல் வரிகள் நமக்கு சொல்லுகிறது. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாக நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாகவே நான் நடத்திடுவேன். என்ன அற்புதமான வரிகள் இது! என்ன அற்புதமான வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அற்புதங்கள் உன் வாழ்க்கையிலே நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நடத்திடுவேன். சத்துருவுடைய கண்களுக்கு உண்பதாக, நம்முடைய எதிராளுடைய பிசாசுகளுக்கு, பிசாசின் தந்திரங்களுக்கு உண்பதாக உன்னை அதிசயமாய் நடத்திடுவேன், உன்னை அற்புதமாய் உன்னை காத்திடுவேன் என்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளினால் நீங்களும் நானும் இன்று மடிந்து போயிருப்போம். உயிருள்ள வார்த்தைகள், மீட்பராகி இயேசு நமக்கு கொடுத்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே கிரியை செய்கிறதை நாம் உணர முடியும். அந்த வார்த்தைகளுக்காக நன்றியோடு நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஆண்டவரை ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன். கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். உன்னுடைய மனத்தை பார்த்து, நம்மை பார்த்து, திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன். இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் எத்தனையோ பேர் பாதியிலேயே நம்மளை விட்டு போய்விட்டார்கள். ஆனால் கர்த்தராகி இயேசு சொல்லுகிறார், நான் உன்னுடன் இருக்க பயமேன் மகளே. அது மாத்திரமல்ல, கண்ணீர் யாவையும் துடைத்திடுவார். எத்தனையோ நேரங்களிலே நாம் அறையிலே, நம்முடைய தலையணையிலே, யாருக்கும் தெரியாத நேரங்களிலே எத்தனையோ கண்ணீரை நாம் வடிக்கிறோம். நம்முடைய குடும்பத்தின் பாரங்களை நினைத்து, கவலைகளை நினைத்து, இந்த உலகத்தின் எதிர்காலங்களை நினைத்து, அநேக நேரங்களிலே தேவைகளை சந்திக்கப்படாத நேரங்களிலே கண்ணீர் வடிக்கிற நேரங்கள் உண்டு மகளே.
ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு சகோதரியும் பார்த்து நாளிலே சொல்லுகிறார், கண்ணீர் யாவையும் நான் துடைத்திடுவேன் மகளே, உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். எத்தனை கவலைகள் இருந்தாலும், எத்தனை பாரங்கள் இருந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், கல்வாரியின் சிலுவையின் நிழலிலே, அந்த கல்வாரியின் மரத்தின் கீழே என் இயேசு கிறிஸ்து மேலே தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த இரத்தத்தின் அந்த வல்லமையானது உங்களுடைய கண்ணீரையும் கவலைகளையும் போக்கும். அந்த கல்வாரியின் நிழல், அந்த கல்வாரியின் கரத்திலே நாம் இயேசுநாதருடைய கரத்திலே நம்முடைய கவலைகளை வைத்து விடும் பொழுது அவைகள் எல்லாம் மாறி போகும் என்று இயேசு கிறிஸ்துவானவர் இந்த நாளிலே நம்மை உணர்த்தி கொண்டிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அழைத்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், அத்தி மரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அத்தி மரம் போல் நீ செழித்திடுவாய். ஒருவேளை செழுமை இல்லாமல் அநேக தேவைகளோடு கூட உங்களுடைய குடும்பங்களிலே நீங்கள் தனித்தவர்களாய் கஷ்டப்படுகிறவர்களாய் உட்கார்ந்திருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை இந்த வருடங்களிலே அத்திமரம் போல் செழிக்க செய்வேன், நான் ஆசையாய் கனி கொடுக்கிற மரமாய் உன்னை மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நீதியின் வலக்கரத்தாலே உன்னை, நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. ஆவியில் உண்மையை ஜெபித்திடுவாய், ஆவியில் உண்மையை ஜெபித்திடுவாய். தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய், தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளிலே ஆண்டவரை முழு மனதோடு கூட, முழு பலத்தோடு கூட, நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, நீர் இத்தனை அருமையானவரா, நீர் இத்தனை அழகானவரா, நீர் இத்தனை இன்பமானவரா, இத்தனை வார்த்தைகளை கொண்டு எங்களை தேற்றுகிறவராய் நீர் இருக்கிறீரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இப்படிப்பட்ட அழகுள்ள, இப்படிப்பட்ட அர்த்தமுள்ள வார்த்தைகளை கொடுக்கிற அந்த இயேசுவை நோக்கி பிதாவானவருடைய தேவனையும் இயேசுவையும் திருத்துவ தேவனாகிய பரிசுத்த ஆவியானவரையும் நாம் துதிக்க கடமைப்பட்டுள்ளோம். எத்தனையோ பேர் பக்தியோடு கூட, பயபக்தியோடு கூட ஒரு உயிரில்லாத ஜீவனுக்கு அநேக தன்னுடைய நேரத்தை செலவழிக்கும் பொழுது உயிருள்ள ஜீவனுள்ள அல்லேலூயா ஒவ்வொரு நாளும் உங்களை என்னையும் அழகான வார்த்தைகளினாலே தேற்றுகிற அந்த இயேசுவை நோக்கி ஆண்டவரே நீர் இப்படிப்பட்டவராய் இருக்கிறதற்காக என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய வியாதிகளின் நேரத்திலே, எங்களுடைய பலவீனங்களின் நேரத்திலே நீர் எங்களை கைவிடாதவராக இருந்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனியும் நீர் கைவிட மாட்டீர் ஆண்டவரே. இனியும் நீர் எங்களை விட்டு விலக மாட்டீர் ஆண்டவரே. யாரும் கொடுக்காத ஒரு நம்பிக்கை ஆண்டவரே எங்களுடைய உம்முடைய வார்த்தைகளினாலே நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை காண்கின்ற தேவனாக, நீர் எங்களை காண்கின்ற தேவனாக இருக்கிறீரே. ஒவ்வொரு நிமிஷம் உம்முடைய பார்வை எங்கள் மேல் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருவேளை எங்கள் வீட்டார், எங்களுடைய கர்த்தாவே பிள்ளைகள் எங்களை மறந்து விடலாம் ஆண்டவரே. எங்களை விட்டு தள்ளி போகும் பொழுது ஒவ்வொருவரும் எங்களை மறந்து விடலாம் ஆண்டவரே. ஆனாலும் நீர் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் எங்களை காண்கின்ற தேவனாக நீர் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு கூட, நன்றியோடு கூட உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு கூட உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்தில் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரை நாம் ஆராதித்து தொழுது கொள்ள போகிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே நம்மளுக்கு கொடுக்கப்படாவிட்டால் நல்லா நம்ம யோசித்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தை விட்டு பூமியிலிருந்து பரலோகத்திற்கு போகிறதான வேளையிலே, இதோ நான் போய் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ண போகிறேன், எனக்கு பதிலாக இதோ பரிசுத்த ஆவியை உனக்கு அனுப்புகிறேன் என்று பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்த அந்த நாளிலிருந்து, அந்த பெந்தேகோஸ்தே நாளிலிருந்து இந்த நாள் வரையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்த வல்லமையின் அபிஷேகம் நம்மளுக்குள்ளாக இல்லாதிருந்தால் நாம் என்றோ என்றோ கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தோல்வியை சந்தித்திருப்போம், என்றோ நாம் ஒன்றுமில்லாமலே போயிருப்போம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் கிருபையாய் நமக்கு கொடுக்கப்பட்டார். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையானது நமக்குள் ஒவ்வொரு நாளும் கிரியை செய்கிறது. அந்த ஆவியானவரை துதித்து பாடி புகழ போகிறோம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இந்த பாடல் தெரிந்தவர்கள் எல்லாரும் உங்கள் இருக்கிற இடங்களிலே ஆவியான நினைத்து அவரை முழு மனதோடு கூட பய பக்தியோடு கூட ஆண்டவரை நாம் ஆராதிக்க போகிறோம்.
ஆவியானவரே என் மேல் இறங்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் புதுப்பியும் ஆண்டவரே, புதியதான வல்லமையினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இந்த உலகத்திலே பரிசுத்த ஆவியானவர் இல்லை ஆனால் ஆண்டவரே எங்களால் இந்த சோதனைகளை மேற்கொள்ள முடியாது ஐயா. எங்களால் இந்த கர்த்தாவை குடும்பத்தை நடத்த முடியாது ஐயா. எங்களுக்கு வருகிற பிரச்சனைகள் கண்ணீர்களை நாங்கள் மேற்கொள்ள முடியாது ஐயா. பிசாசின் தந்திரங்களோடு எங்களால் போராட முடியாது ஐயா. இந்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரை நாம் புகழ்ந்து பாடுவோமா? ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றி நின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றி நின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இறங்கும் பொழுது, நமக்கு அது கொடுக்கப்படும் போது, உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தவர், பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே பரிசுத்தப்படுத்துகிற ஆவியானவர், அவருடைய பெயரே பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வரும் பொழுது நம்மளில் இருக்கிற அழுக்குகள், அசுத்தங்கள், பாவங்கள், நம்மளுக்கு அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய சிறிய பாவங்கள் எதுவாயினும் கர்த்தர் அதை இந்த நாளிலே தூய்மையாக்குகிறார். பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே என்று பரிசுத்த ஆவியானவரை முடிந்தவர்கள் எல்லாம் அன்மியூட் பண்ணி என்னோடு கூட நீங்க சேர்ந்து பாடலாம். இந்த பாட்டு மிகவும் அர்த்தமுள்ள ஒரு பாட்டு. ஆவியானவர் நம்ம பாடிக்கொண்டிருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புவதை நாம் உணரலாம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. பத்மு தீவிலே பக்தனை தேற்றினீரே, பத்மு தீவினிலே பக்தனை தேற்றினீரே, என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே.
என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே. ஒருவேளை நீங்கள் ஆறுதலற்று இருக்கலாம், தேறுதல் இல்லாது இருக்கலாம், ஆற்றப்படுவதற்கு அல்லது ஆறுதலான வார்த்தை சொல்வதற்கு யாரும் இல்லையே என்று கலங்கி போய் நிற்கலாம். ஆனால் ஆற்றுகிற ஆவியானவர் நமக்குண்டு, தேற்றுகிற ஆவியானவர் நமக்குண்டு. நாம் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. நமக்குள் இருக்கிற அந்த ஆவியானவர் நம்மை ஆற்றி தேற்றி வல்லமையாய் பலப்படுத்தி நம்மை சாட்சியாய் நிற்க வைக்கிற அந்த ஆவியானவர். அந்த பக்தன் அழகாய் பாடுகிறார். சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் இந்த வேளையிலே, நேசரின் மார்பினிலே இனிதாய் சாய்ந்திடவே, நேசரின் மார்பினிலே இனிதாய் சாய்ந்திடவே, ஏக்கமுற்றேன் விரும்பி வந்தேன் உந்தன் பாதத்திலே, ஏக்கமுற்றேன் விரும்பி வந்தேன் உந்தன் பாதத்திலே. ஆவியானவரே, அன்பினாவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே, ஆவியின் வரங்களினால் என்னையும் நிரப்பிடுமே. ஹல்லேலூயா. ஷபாலரிக்க பாரதரபா. ஹல்லேலூயா. ஆவியின் வரங்களினால் உங்களையும் என்னையும் நிரப்புகிற ஆவியானவர். ஹல்லேலூயா. ஆவியினால் நிரப்பப்படும் பொழுது நமக்குள் அநேக வரங்கள் கிரியை செய்யும்படி செய்கிற ஆவியானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியின் வரங்களினால் என்னையும் எழுந்து ஜொலிக்க எண்ணெய் ஊற்றும் இந்த வேளையிலே, எழுந்து ஜொலிக்க எண்ணெய் ஊற்றும் இந்த வேளையிலே. நீங்களும் நானும் குடும்பத்தில் மாத்திரமல்ல, இந்த சமுதாயத்திலும் தேசத்திலும் சபைகளிலும் எழுந்து ஜொலிக்க வேண்டுமானால் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய எண்ணெயினால் நாம் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். நிரம்பி வழியும் ஒரு அனுபவத்துக்குள்ளாக நாம் கடந்து வர வேண்டும். நம்மை சுற்றிலும் இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் மாற வேண்டும். இந்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். அவரை நாம் தொழுது கொள்ளாமல் அவரை ஆராதிக்காமல் இருப்பது எப்படி? தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த செய்திகளை கேட்கும் பொழுதும் இந்த ஒவ்வொரு ஜெபக்குழுவிலும் நாம் கலந்து கொள்ளும் போதும் ஆவியானவருடைய அந்த அசைவாடுதலை உணர்வுகளாக நாம் காணப்பட வேண்டும். எப்பொழுதும் ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் புது புது வார்த்தைகளை கொடுத்து ஒவ்வொரு சகோதரிகளின் மூலம் உங்களையும் என்னையும் தேற்றி ஆற்றி பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆவியானவரை ஒரு நாளும் நாம் மறந்து விடக்கூடாது. கர்த்தருடைய வருகை வரை, அந்த கர்த்தருடைய வருகையிலே நாம் போய் சேரும் வரை இந்த ஆவியானவருடைய பலன் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் புது மறுமலர்ச்சியோடு கூட, புதிய ஒரு ஆவியோடு கூட நாம் ஒவ்வொரு நாளும் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்த ஒரு பாடலை பாடலாம். மந்தையின் மேய்ப்பர் இயேசு உண்டு, மந்தையின் ஆட்டு குட்டிகள் நாம். மந்தையின் மேய்ப்பர் இயேசு உண்டு, மந்தையின் ஆட்டு குட்டிகள் நாம். ஓடிவா நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே. ஓடிவா நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே. மந்தையின் மேய்ப்பர் இயேசு உண்டு, மந்தையின் ஆட்டு குட்டிகள் நாம். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சொன்ன தாவீதை போல மந்தையாகிய உங்களையும் என்னையும் மேய்க்கும்படியாய் மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் என்னையும் அவரிடத்தில் தொடர்ந்து நெருங்கும்படி, அவரிடத்திலே வரும்படி அழைக்கிறார். ஓடிவா நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே. இன்றைக்கு மந்தையிலே சேராத ஆடுகளை குறித்த பாரம் நம்மளை பற்றி பிடிக்க வேண்டும். அநேகர் மந்தைக்குள்ளாக இன்னும் வர வேண்டும். இந்த ஜெபக்குழுக்குள்ளாக அநேகர் வந்து சேர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாரத்தினாலே மேய்ப்பனாகிய அந்த இயேசு கிறிஸ்துவானவர் உங்களையும் என்னையும் அவருடைய மந்தையிலே ஆட்டுக்குட்டிகளாய் சேர்த்து கொண்டது போல இன்னும் அநேகரை சேர்க்க அவர் ஆவலாய் இருக்கிறார். நம்முடைய வேலை என்ன? நாம இன்னும் அநேக ஆட்டுக்குட்டிகளை தேடி, விடப்பட்ட தொலைந்து நிற்கிற அநேக ஆடுகளை தேடி நாம் ஓட வேண்டும். மேய்ப்பரின் சத்தம் நான் கேட்கும் போது மேய்ப்பரின் பின்னே நான் ஓடிடுவேன், மேய்ப்பரின் சத்தம் நான் கேட்கும் போது மேய்ப்பரின் பின்னே நான் ஓடிடுவேன். ஓடிவா நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே. கோலினார் அவர் என்னை அடிக்கும் போது நான் கோபப்படாமல் ஓடிடுவேன். கோலினால் அவர் என்னை அடிக்கும் போது நான் கோபப்படாமல் ஓடிடுவேன். ஓடிவா நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே, இயேசு உன்னை அழைக்கிறாரே. உங்களையும் என்னையும் அநேக நேரங்களிலே கோலினால் ஆண்டவர் தண்டிக்கிறார் அல்லது அடிக்கிறார். அடிக்கிற வேளைகளில் நாம் சோர்ந்து போகாமல், கோபித்துக் கொண்டு ஓடாமல், கோபப்படாமல் தேவன் நம்மை அடிக்கிற நேரங்களுக்கு நாம் விட்டு கொடுத்த ஆண்டவரே நீர் என்னை திருத்துவதற்காக நன்றி ஆண்டவரே, நீர் என்னை கண்டிப்பதற்காக நன்றி ஆண்டவரே, என்னை வார்த்தைகளினால் என்னை உணர்த்துவதற்காக நன்றி ஆண்டவரே. மந்தையாகிய இயேசுவுக்கு எல்லா உரிமையும் உண்டு. உங்களையும் என்னையும் உருவாக்கின அந்த இயேசுவுக்கு உங்களையும் என்னையும் அடித்து திருத்துவது அநேக நேரங்களிலே ஒரு வேலையாய் இருக்கிறது. ஏனென்றால் அநேக நேரங்களில் அவருடைய ஆடுகள் எங்கேயும் சிதறாமல் அவர் பாதுகாத்துக் கொள்கிறார். அநேக நேரங்களை அவர் கண்டித்து உணர்த்தி கொண்டிருக்கிறார். அந்த நேரங்களில் எல்லாம் கோபப்படாமல் நாம் ஆண்டவருடைய பின்னடியே ஆண்டவருடைய வார்த்தைகளை நோக்கி நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பசுமை புல்லை நான் உண்ணும் போது புஷ்டியாக நான் மாறிடுவேன். பசுமை புல்லை நான் உண்ணும் போது புஷ்டியாக நான் மாறிடுவேன். ஓடிவா நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே. ஒவ்வொரு நாளும் பசுமையான அந்த புல்லாகிய வசனத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் உண்ணும் போது புஷ்டியாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். உலக பிரகாரமான அந்த போஜனத்தினால் மாத்திரம் அல்ல, ஆண்டவர் கொடுக்கிற அந்த வார்த்தையின் போஜனத்தினால் நீங்களும் நானும் புஷ்டியாக மாற வேண்டும் என்று மேய்ப்பராகிய இயேசு எதிர்பார்க்கிறார். மேய்ப்பராகிய இயேசு உங்களையும் என்னையும் இந்த மேய்ச்சலின் அந்த நிலத்துக்குள்ளாக நம்மை கொண்டு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அதிலே நாம் மேய்ந்து அநேக பசுமையான புற்களை, அந்த வசனமாகிய வார்த்தைகளை நாம் உட்கொள்ளும் போது நாம் புஷ்டியாக மாற கடமைப்பட்டுள்ளோம். ஒருவேளை நம்ம ஒவ்வொரு நாளும் வசனத்தை படித்து தியானிக்காவிட்டால் நாம் இளைத்து போய்விடுவோம். கர்த்தர் அதை விரும்புவதில்லை. அதான் தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை மேய்ப்பராயிருக்கிறார், நான் புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பேன் என்று சொல்லுகிறார். புல்லுள்ள இடங்களிலே அவர் என்னை மேய்க்கிறார் என்று சொல்லுகிறார். புல்லுள்ள இடங்களிலே ஒவ்வொரு நாளும் உங்களையும் என்னையும் ஆண்டவர் மேய்க்கிறார், புஷ்டியாக மாறும்படி எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, எப்போது மேய்ப்பரின் சத்தம் கேட்கும் என்று என்னாலும் ஆவலாய் காத்திருப்பேன். எப்போது மேய்ப்பரின் சத்தம் கேட்கும் என்று என்னாலும் ஆவலாய் காத்திருப்பேன். ஓடிவா, நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே. எப்போது மேய்ப்பரின் சத்தம் கேட்கும் என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்திலே நாம் உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட பேசும். ஆவியானவரே, நீர் என்னோடு கூட பேசும். உம்முடைய சத்தத்தை கேட்கும் பொழுது அப்பா நான் எத்தனையாய் சந்தோஷப்படுகிறேன், எத்தனையாய் ஆனந்திக்கிறேன். அந்த சத்தத்தை ஒவ்வொரு நாளும் நான் கேட்க வேண்டுமே. என்னுடைய தியான நேரத்திலே என்னுடைய ஆண்டவருக்கும் எனக்கும் அந்த ஏற்படுகிற அந்த உறவிலே, அந்த ஐக்கியத்திலே இன்னும் அதிகமாய் பலப்பட வேண்டும். மேய்ப்பரின் சத்தத்தை எப்பொழுது தொடிக்க பண்ணுவார் என்று நம்முடைய காதுகள் எப்பொழுதும் அவரை நோக்கி கேட்கிற வண்ணமாகவே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வழிகள் தவறி செல்லும் போது வாவென்ற சத்தம் கேட்டு ஓடிடுவேன். நான் வழிகள் தவறி செல்லும் போது வாவென்று சத்தம் கேட்டு ஓடிடுவேன். ஓடிவா, நீ ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கிறாரே. மந்தையின் மேய்ப்பர் இயேசு உண்டு, மந்தையின் ஆட்டு குட்டிகள் நாம். மந்தையின் மேய்ப்பர் இயேசு நமக்கு உண்டு, மந்தையின் ஆட்டு குட்டிகள் நாம். ஒருவேளை சோதனைகளை சமாளிக்க முடியாமல், பிரச்சனைகளை நான் மேற்கொள்ள முடியாமல் வழி தவறி நான் செல்லும் போது, ஒருவேளை பின்வாங்கி செல்லும் போது கர்த்தருடைய சத்தம் உங்களை நோக்கி கடந்து வரும். வா மகளே, வா, என்னிடத்தில் வா, நீ எங்கே என்னை விட்டு சென்று கொண்டிருக்கிறாய், மந்தையை விட்டு நீர் எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று இயேசுடைய கண்கள் நம்மை நோக்கின வண்ணமாய் நம்மை கூப்பிடும். ஒருவேளை நாம் ஏதாவது இடங்களிலே தவறி விழுந்திருப்போமே ஆனால், ஏதாவது சில காரியங்களிலே நாம் பின்வாங்கி சென்றிருப்போமானால், இந்த நாளிலே கர்த்தருடைய சத்தம், வா மகளே, என்னுடைய சமூகத்திற்கு வா, நான் உன்னை எப்பொழுதும் பாதுகாப்பேன், உன்னை நான் என்னுடைய கண்களிலே உன்னை நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் தான் உன்னை மேய்க்கிற மேய்ப்பர் என்று இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் இணங்குவோமா? ஆண்டவரே, நீர் என்னுடைய மேய்ப்பராய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சங்கீதக்காரன் சொல்லுவதை போல ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, நாங்கள் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதிருக்கிறேன், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுவது போல உமது கோலாகிய உம்முடைய வசனத்தினாலே எங்களை தேற்றுவதற்காக ஆண்டவரே, நீர் எங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக எங்களுக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலை எண்ணெய் அபிஷேகம் பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருடைய ஜீவன் இருக்கிற நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் ஆண்டவரே தொடரும்படி மேய்ப்பனாகிய இயேசு எங்களுக்கு செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதியாமல் இருப்பது எப்படி ஆண்டவரே? எங்கள் சுவாசம் உள்ள மட்டும், எங்கள் ஜீவனுள்ள மட்டும், எங்கள் கர்த்தாவை கடைசி நிமிஷம் வரைக்கும், உம்முடைய வருகை வரைக்கும் ஆண்டவரே உம்மை துதித்துக் கொண்டே இருப்போம் ஆண்டவரே. அதுதான் எங்களுக்கு கர்த்தாவே சந்தோஷம், அதுதான் எங்களுக்கு நிம்மதி ஆண்டவரே. எங்களை படைத்த தேவனை நாங்கள் ஆராதிக்கும் போது கிடைக்கிற ஒரு தேவனுடைய பிரசன்னத்தின் அந்த உணர்வு எங்களுக்கு எங்கு போனாலும் கிடைக்காதப்பா. இந்த பிரசன்னத்தை நாங்கள் எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்ள, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே நாங்கள் ஒளிந்து கொள்ள, பிரசன்னத்தை விட்டு வெளியே ஓடிவிடாதபடி, விலகி ஓடிவிடாதபடி அதை எப்பொழுது நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோடு நீர் இடைபடும் ஆண்டவரே, தொடர்ந்து நீர் எங்களோடு பேசும் ஆண்டவரே. என்ன செய்தியை நீங்க கொடுக்க போறீங்களோ, என்ன வார்த்தைகளை எங்களோடு கூட நீ பேச வேண்டும் நினைக்கிறீரோ அப்பா, சகோதரியை ஆசீர்வதியும் ஆண்டவரே, அவர்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. முழு வல்லமையோடும் நிச்சயத்தோடும் அபிஷேகத்தோடும் வல்லமையோடும் ஆண்டவரே வார்த்தைகள் கடந்து வரும்படியாய், அக்கினியாய் அக்கினியாய் அனலாய் கடந்து வரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் கர்த்தாவே உம்மை பாடல்களின் மூலம் அப்பா ஆண்டவரே துதிக்க நீர் கொடுத்த நேரத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தாவே உம்மை ஆராதித்து துதித்து கொண்டே இருக்க பரலோக ராஜ்யம் வரும் வரை ஆண்டவரே நாங்கள் ஆராதனையின் துதியின் வேளைகளிலும் தொடர்ந்து நாங்கள் கர்த்தாவே அப்பா எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள, கர்த்தாவே அந்த அருமையான தருணங்களை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள, ஒரு நாள் உம்முடைய சமூகத்தை விட்டு ஓடிவிடாதபடி ஆண்டவரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே நாங்கள் துதிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.